Hi guys, welcome to Be Rich Motivation. So இந்த வீடியோவில் நம்ம ஆல்ரெடி டைட்டில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுதான் நீங்கள் கேட்க போகிறீங்க. ஸோ வழக்கம் போல் ஒரு குட்டி கதையோடு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ என்ன ஒரு கதைனா, ஒரு ஊரில் ஒரு ஸ்கூலில் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு எக்ஸாம் வருது. ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வழக்கம் போல் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான், நல்லா படிக்கிறவங்களும் இல்லை, நல்லா மக்க பசங்களும் இல்லை. ஸோ ஆவரேஜாக இருக்காங்க. இவங்க ரெண்டையுமே கலந்து பண்ணுறவங்களா தான் இருக்காங்க. அண்ட் இவங்க போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா, வீடு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. சரி, டெய்லியும் ஸ்கூலுக்கு போகும்போது கோயில் ஒன்று இருக்கும். அந்த கோயிலில் சாமி எல்லாமே இருக்கும். ஸோ அதை டெய்லியும்லாம் கும்பிட மாட்டாங்க. என்னைக்காவது அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா அப்போ மட்டும் கும்பிட்டுட்டு போயிட்டு இருக்கிறது தான் இவங்களோட வழக்கம். அண்ட் எக்ஸாம் டைம் ரொம்ப கிட்டக்க வந்துருச்சு. ஸோ that இவங்க வந்து படிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க, கொஞ்சம் அதிகமாகவே படிக்கிறாங்க. ஓகே, சரி, அப்படியே ஸ்கூலுக்கு போகிறாங்க. எக்ஸாம் அன்னைக்கு வந்துருச்சு. ஸ்கூலுக்கு போகிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா வேண்டிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பையன் என்ன வேண்டிக்கிறான்னா, சாமி நான் ஃபெயிலே ஆயிடக்கூடாது, நான் கம்மியாக தான் படிச்சிருக்கேன், நான் படித்தது போதுமான்னு எனக்கு தெரியல, அதனால் எப்படியாவது என்னை ஃபெயில் ஆக்காமல் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. செகண்ட் இருக்க பையன், சாமி கொஞ்சம் தான் படிச்சிருக்கேன், நான் படித்த கேள்வி எல்லாமே கொஷின் பேப்பரில் வரணும், அதனால் என்னை நல்லா பாஸ் ஆக்கிடு, இன்னும் நல்லா மார்க் வாங்க வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிடுறாரு. ரெண்டு பேரோட நோக்கமும் ஒன்று தான். அதாவது இவங்க ரெண்டு பேரோட நோக்கம் வந்து இவங்க படித்த கேள்வி வரணும், அண்ட் அவங்க அதில் மார்க்கும் நிறைய வாங்கணும், பாஸ் ஆகணுன்றது தான் ரெண்டு பேருக்கான ஒரு கோல். ஆனால் இந்த கோலை அவங்க எப்படி ரீச் ஆகுறாங்க அப்படின்றது தான் விஷயம். ஸோ இதை தான் கைஸ் நம்மளும் பண்ணணும். நம்ம எந்த மாதிரி நம்ம எண்ணங்கள் இருக்கோ அந்த மாதிரி தான் இருக்கும், அதை அட்ராக்ட் பண்ணுறோம். அதை தான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், கேளுங்க. அண்ட் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா LikeAttractsLike இப்படின்னு தான் இங்கிலீஷில் சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒற்றவை ஒற்றவை இருக்கும்ன்றது தான் ஈர்ப்பு விதியில் பயன்படுத்துகிறாங்க. இதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த மாதிரி தாட்ஸ் இருக்கீங்களோ அதை தான் அட்ராக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த கதையில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வேணுன பையன் வந்து அவன் பாஸ் ஆகலை, ஃபெயில் தான் ஆகுறான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் கேட்டது ஃபெயில் ஆகக்கூடாது, ஆகணும் ஆகக்கூடாதுன்றதை விட ஃபெயிலுன்ற வார்த்தை தான் அவனுக்கு ரொம்பவுமே அட்ராக்ட் பண்ணியிருக்கான். அதே மாதிரி இந்த பையனும் பாஸ்ன்றதை மட்டும் தான் அட்ராக்ட் பண்ணியிருக்கான். வேறஸ் அது நெகட்டிவ் சைன் இல்லாமல் பாசிட்டிவ் சைனில் இருக்கிறதுனால அது அவருக்கு நடந்திருக்கு. இவன் வந்து அவன் நல்ல மார்க்கே ஸ்கோர் பண்ணியிருக்கான், ஏன்னா அவன் வேண்டினது அதுதான். வேறஸ் இவன் வந்து ஃபெயிலுன்றதை வச்சு தான் அவனோட டைலாக்கே அவன் க்ரியேட் பண்ணியிருக்கான். ஸோ that அதுதான் நடந்திருக்கு. படித்தது எல்லாமே ஒரே ஸ்கூலில் ஒரே இது ஒரே மாதிரி தான் படிச்சிருக்காங்க, ஒரே கேள்வியை தான் படிச்சிருக்காங்க. ஆனால் நடந்த ரிசல்ட் வந்து வேறு வேறு. இதுதான் உங்கள் எண்ணம் பரிணாமிக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த ஒரு ப்ராசஸ் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் ஒரு தாட்டை ப்ராசஸாக ஆக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட விஷயங்கள் இப்படி தான் நடக்கும். அதுக்கு இந்த ஒரு கிளாசிக்கல் ஸ்டோரி ரொம்பவுமே உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனாக இருக்கும். ஸோ ஒரு விதத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்க, உங்களுக்கு தாட்ஸ் ஒன்று தான் இருக்குது. அதாவது நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு ட்ரைனிங் போகிறீங்க, அந்த ட்ரைனிங்கில் ஒரே விஷயத்தான் கற்றுக்கிறீங்க. அவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கும், இல்லை உங்களுக்கு வேலை கிடச்சிருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு கிடச்சிருக்காம இருக்கும் இல்லையா? ஸோ அது எந்த இடத்துல மிஸ் ஆகுதுன்றது பார்த்தீங்கன்னா இந்த ப்ராக்டிஸ் அண்டு அதை எப்படி எடுத்துக்கிறாங்க, அதை எப்படி திருப்பியும் அவங்க வெளிப்படுத்துகிறாங்கன்றதை தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். முக்கியமான விஷயம் வந்து ஒரு தாட்டை நீங்கள் ஃபஸ்ட்டு விதைக்கணும். இந்த விதைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான தாட்டாக இருக்கணும். ஏன் அப்படிலாம் இருக்கும்? நீங்கள் ஒரு தாட்டை என்ன நினச்சாலும் அது நடக்கும், நல்லதோ கெட்டதோனா ஆமாம், அது நல்லதோ கெட்டதோ நடக்கும் தான். ஆனால் நல்லது நடக்கும் நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்கள் மனசாட்சின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதுதான் மேஜர் ரோல் ப்ளே பண்ணும். இந்த மனசாட்சி அப்படின்றது வந்து கேள்வி கேட்கும், இது கரெக்டே இல்லையே, இதை போய் நீ செய்யணும்னு நினைக்கிறியே, அது நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து உங்களோட தாட்டுக்கு ஒரு பிளாக்கேஜாக இருக்கும். அதனால தான் பாசிட்டிவ் தாட்டை நல்லா என்கரேஜ்மெண்ட்டோட நிறைய பேர் நிறையா விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. ராதர் தென் நெகட்டிவாக பண்ணாதீங்க அப்படின்னு. அது பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு நடக்கணும் இல்லை இன்னொரு ஒருத்தவங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது அது உங்களுக்கே ஃபஸ்ட்டு வந்துடும். அப்புறமா அவங்களுக்கு போகுது போகலன்றது செகண்டரியாக இருக்கும். அதனால தான் நல்லது நடக்க சொல்கிறாங்க, நினைக்க சொல்கிறாங்க, நடக்கும்ன்றதையும் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எனர்ஜியோடு நீங்கள் இருக்கீங்க, நல்ல தாட்ஸோடு இருக்கீங்க, ஒரு வேலை உங்களுக்கு வேணும் அப்படின்னு எடுத்துக்குவோமே எக்ஸாம்பிளில். இந்த எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை எதுக்காக வேணும், அது கிடச்சிச்சின்னா உங்களுக்கு என்னென்னலாம் நன்மை நடக்குது அப்படின்றத நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த ஒரு விஷயத்துல இருங்க. ஸோ இதில் 3 விஷயத்த பண்ண சொல்கிறாங்க மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸில். விஷுவலைசேஷன், கிராட்டிடியூட், அஃபர்மேஷன்ஸ். இதை 3 விதமாகவும் நீங்கள் பண்ணலாம். அதாவது வேறு வேறு ஆர்டர்லேயுமே நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு காலையில் எந்திரிச்சதுமே கிராட்டிடியூடாக இருங்க. ஸோ எந்திரிச்சதுமே ஃப்ரெஷ் ஆகிட்டு நீங்கள் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் நன்றி உணர்தலாக இருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த எக்ஸாம்பிளில் வேலைக்கு போகிறத சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கே நன்றி சொல்லிக்கோங்க. ரெண்டாவது உங்களுக்கு யார் வேலை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கம்பெனி இருந்தால் அந்த கம்பெனிக்கு நன்றி சொல்லுங்கள். உங்கள் மேனேஜர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சொல்லுங்கள். உங்களோட சீனியர் பர்சன்ஸ் யார் யாரெல்லாம் இருப்பாங்களோ அதுக்கெல்லாமே நீங்கள் நன்றி சொல்லிகிட்டே வாங்க. அண்ட் இந்த வேலை கிடைக்கிறதுக்காக உங்களுக்கு நீங்கள் நன்றி சொன்னீங்க இல்லையா, நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களோட சுற்றும் புற்றம்ல இருக்கிறவங்களுக்கெல்லாமே நன்றி சொல்லுங்கள். அதாவது உங்கள் வீட்டில் இருக்க அம்மா அப்பா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ரிலேட்டிவ் யாராவது உங்களுக்கு ரெஃபர் பண்ணியிருக்கலாம் ஒரு சில வேலைக்கு, அவங்களுக்கு சொல்லுங்கள். அண்ட் எந்த ஒரு வெப்சைட் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சோ அந்த வெப்சைட்டுக்கு thanks சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சொல்லும்போது அது ஒரு நல்ல ஒரு எனர்ஜி உங்களுக்கு தரும். அந்த எனர்ஜியை நீங்கள் டே ஃபுல்லாக வச்சுருக்கிறதுக்கு காலையில் எழுந்திரிச்சோடனே நீங்கள் பண்ணுறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. அண்ட் செகண்ட் விஷயம் வந்து அஃபர்மேஷன்ஸ். அஃபர்மேஷன்ஸ்னால் ஒன்றும் இல்லைங்க, நான் எந்த உணர்வில் இருக்கேன் அப்படின்றத ஒரு ஆடியோ ஃபார்மேட்டில் நீங்கள் கேட்குறீங்க. கேட்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேட்குறது வந்து உங்கள் மைண்ட்குள்ளே போயிட்டுருக்கு. அண்ட் இந்த அஃபர்மேஷன் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, அதை நீங்கள் நாள் ஃபுல்லாக இயர்ஃபோன் போட்டுட்டு கேட்டுகிட்டே இருக்கணும்னு இல்லை, அது பாட்டுக்கு ஒரு ஓரத்தில் ஓடிட்டு இருக்கட்டும். அது ஓடிட்டு இருக்குதுன்ற எண்ணம் உங்களுக்கு எப்போல்லாம் வருதோ அப்போல்லாமே உங்களோட ஆக்டிவேட்ஸ் ஆகும். உங்களோட தாட்ஸ் எல்லாமே சப்கான்ஷியஸாக ஆக்டிவேட் ஆகும். அது ரொம்ப நேரம் ஆகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த உணர்விலேயே நீங்கள் இருந்துகிட்டே இருப்பீங்க. அங்கே ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது இல்லை அப்படின்ற ஒரு தாட் வருது இல்லையா, அந்த தாட் வந்து அது என்ன சவுண்ட், அது எதுக்காக ஓடுதுன்றதை உங்களுக்கு ரீகால் பண்ண வச்சுக்கிட்டே இருக்கும். அண்ட் இந்த ஒரு விஷயம் சொல்லணும். ஒரு தாட்டை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதுவே நடக்குமானா நடக்காது. ஏன்னா நம்மளோட எண்ணம் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு இதை நோக்கி ஓடிட்டுருக்கு. அண்டு அந்த இதை சீர்படுத்துறதுக்காக தான் இந்த இது ஒரு ஓரத்தில் ஓடிட்டே இருக்கட்டும்னு நான் சொல்கிறேன். அது எப்போலாம் உங்களுக்கு ஞாபகம் வருதோ அப்போல்லாமே அந்த தாட்ஸ் வரும். அண்ட் இந்த இன்டர்வியூவை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அது ஆக்ஷன் எடுக்கிறீங்க, அதாவது இதை கேட்குறீங்க, இந்த அஃபர்மேஷன் கிராட்டிடியூடாக இருக்கீங்க. அண்ட் விஷுவலைசேஷன், அதாவது நீங்கள் ஜாப்குள்ளே இருக்கிறீங்க, அந்த பர்டிகுலர் கம்பெனியில் பர்டிகுலர் ஜாப் பொசிஷனுக்குள்ளே இருக்கீங்கன்றதை நீங்கள் விஷுவலைஸ் பண்ண பண்ண இது எல்லாமே உங்களுக்கு ஒரு புஷ் கொடுக்கும். இந்த புஷ் வந்து உங்களோட கான்ஃபிடென்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால உங்களோட ப்ரிப்பரேஷன்ஸு ஓட சேர்ந்து இந்த ஆக்ஷனையும் சேர்த்து பண்ணும்போது அது உங்களுக்கு ஒரு பெரிய இம்பேக்டை கொடுக்கும். உங்கள் ஜாபை சீக்கிரமாகவே அட்ராக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். ஸோ that இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ண சொல்கிறேன். இது வேலைக்கு மட்டும் இல்லை, உங்களோட கனவு வீடை நீங்கள் வாங்குறதா இருக்கட்டும், உங்களோட ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு பாண்டிங்காக இருக்கட்டும், உங்களோட பணம் தேவைப்படுது அந்த பணத்தை ஈர்க்கணுன்றதுக்காக இருக்கட்டும், பல விஷயங்கள் இருக்குது கைஸ். நீங்கள் LawOfAttraction நீங்கள் தேடினீங்கனாலே இதுக்கெல்லாமே LawOfAttraction இருக்குன்னு ஒரு கட்டுப்பாடே இல்லை. எல்லாத்துக்குமே இந்த விதியை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணலாம். அண்ட் இது எல்லாத்துக்குமே LikeAttractsLike, இது நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் எந்த தாட்டில் இருக்கீங்க, அந்த தாட் கரெக்டாக இருக்கா, அந்த தாட் வந்து பாசிட்டிவாக இருக்கா, அதனால யார் யாருக்கெல்லாமே பாசிட்டிவாக ஆக போகுது, அந்த அப்லிஃப்ட்மெண்ட்டை நீங்கள் சொல்லுங்கள். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிராட்டிடியூடை நீங்கள் சொல்கிறது மட்டும் இல்லாமல், நினச்சி பார்க்குறது மட்டும் இல்லாமல் எழுத முடிஞ்சால் எழுதுங்க. எழுதும் போது பார்த்தீங்கன்னா உங்களோட கை விரல்கள் எல்லாமே அதில் போய் படுது. படும்போது உங்களோட கான்சன்ட்ரேஷன் அதுக்குள்ளே எடுத்துகிட்டு வர்றீங்க. அண்ட் நீங்கள் நினைச்சு பார்க்குறீங்க. அண்ட் அதை எழுதும்போது படிக்கிறீங்க, அதை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ஒரு உங்களோட புலன்கள் எல்லாமே சேர்ந்து வேலை செய்யும்போது பார்த்தீங்கன்னா அது ஈஸியாக உங்களோட சப்கான்ஷியஸ்குள்ளே போகும், உங்களோட தாட்ஸ்குள்ளே போகும். அது எல்லாமே ஒரு சேஞ்ச் பண்ணும்.
ஒரு பாசிட்டிவான நோட்டில் நீங்கள் இதை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா, அது சீக்கிரமாகவே உங்களுக்கு நடக்கும். அண்ட் ஒரு 2 பேர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்காங்க இன்டர்வியூவில், 2 பேரும் ஒரே ஆன்சர் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, யாருக்கு சான்ஸ் அதிகமாக ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாசிட்டிவாக இருக்கவங்களுக்கு தான். ஸோ அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் மூலயமா பார்த்தோம். அதே மாதிரி தான் நீங்களும் சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருக்கணும். ஸோ LikeAttractsLikesன்றது என்னதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ ஒற்றவை ஒற்றவையை தான் இருக்கும், நல்லா நினைங்க நல்லதே நடக்கும். ஸோ எண்ணம் போல் வாழ்க்கை, இது எல்லாமே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, அதுதான் நம்மளும் பார்க்குறோம். ஸோ இதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்கன்னா, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. ஸோ அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட கொஷின்ஸ் இல்லை ஏதாவது ஒரு அப்கிரேடேஷன்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். Thank you guys.